9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. ஸோ வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ அப்கமிங் பேட்சஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறேன் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் சொல்கிற அப்டேட்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகேவா? 9th to 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்துட்டிங்கன்னா புதிய பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிக்கல்வித்துறைன்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் இது உங்களுக்கு கன்சிடர் பண்ணிட்டாங்களா, கிளாஸஸ்லாம் போயிட்டு இருக்கா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் then டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு நான் ஸ்டாண்டர்ட் வைஸ் வாட்ஸ்அப் குரூப்லாம் கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுவேன். ஓகேவா? Thank you. அரசு பள்ளிகளில் முதல் 12ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பார்த்துட்டிங்கன்னா மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி வாரந்தோறும் 40 நிமிடங்கள் தனி பாட வேலையாக நடத்தப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 9த்துக்கும் 11த்துக்கும் பார்த்துட்டிங்கன்னா வாரந்தோறும் புதன்கிழமையும், 10த்துக்கும் 12த்துக்கும் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையும் மதியம் ஏதேனும் ஒரு பாட வேளையில் இந்த வகுப்பறை வகுப்புகள் நடக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது உங்களுக்கெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ப்ராசஸ்லாம் போய்கிட்டு இருக்கா, கிளாஸஸ்லாம் போய்கிட்டு இருக்கா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் then உங்களுக்கு இப்போ நைன்த்துனா நைன்த் அப்படின்னு போட்டு எந்த லெசன்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு மேக்ஸில் 10th 11th 12th அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். Thank you.